உலக தமிழ் வம்சவழி மாநாட்டின் ஒருங்கிணைப்பு செய்து என்னையும் இந்த மாநாட்டில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பளித்து அழைத்து பெருமை சேர்த்த அன்புக்குரிய அண்ணன் செல்வகுமார் அவர்களுக்கும், இந்த மாநாட்டில் தமிழ் மக்களின் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பளித்து காலை அமர்வு முழுவதும் இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற பினாங்கு மாநிலத்தின் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சுவாமிநாதன் அவர்களுக்கும் வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் அண்ணன் VIT வேந்தர் அவர்களுக்கும் என்னோடு சட்டப்பேரவையில் அமர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் அவர்களுக்கும் இங்கு தமிழ்நாட்டிலிருந்தும் மலேசிய நாட்டிலிருந்தும் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவதற்கும் பங்கெடுத்து இந்த மாநாட்டை வெற்றிகரமாக மாநாடாக மாற்றுவதற்கும் வருகின்றிருக்கின்ற இந்த மாநிலத்தினுடைய பல்வேறு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் குணா உள்ளிட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும், நான் நினச்சேன் காலை அமர்வு முடிஞ்சிச்சுன்னா எல்லாரும் போயிடுவாங்க அப்படின்னு, பரவாயில்ல. ஏன்னா நான் ஏற்கனவே மலேசியாவில் இது போன்று 2-3 மாநாட்டுகளில் கலந்து கொண்ட போது கிடைத்த அனுபவங்கள். ஆனால் இங்கு மீண்டும் இந்த அவை சற்றேறக்குறைய நிறைந்திருக்கிறது, காலையிலிருந்து இருக்க குறையாமல். அந்த வகையில் இந்த மாநாட்டு அரங்கில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் உலக தமிழர்களின் சார்பாகவும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்து, உண்மையிலேயே தமிழர்கள் நாம் உலகத்தின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் நமக்குரிய தனித்துவத்துடனும் நமக்குரிய அந்த இருமாப்புடனும் நான் தமிழன் தமிழண்டா என்கிற இருமாப்புடன் நாம் வாழ்கிறோம் என்பதில் இந்த மாநாட்டு மேடையில் 3 தேசிய இனங்களின் பிரதிநிதிகள் அமர்ந்திருக்க, இந்த மாநாட்டிற்கு அருமைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் அரசின் சார்பாக உறுதுணையாக இருந்து அமைச்சராக இருந்து பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கருத்தை முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் டூரிசம் அமைச்சரையும் வைத்துக் கொண்டு சொன்னார். தமிழர்கள், ஆம், நாங்கள் தமிழர்கள், பிழைக்க வந்தவர்கள் அல்ல, இந்த நாட்டை ஆள வந்தவர்கள் என்று. இதுதான் தமிழனுடைய நெஞ்சுரம்.
நீங்க எண்ணி பாருங்க, இதே தமிழ்நாட்டில் நாம் இந்தியாவின் கீழ் வாழ்கிற மாநிலங்களில் பிறதொரு மாநிலத்தில் நாம் அமைச்சராக இருந்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து நாங்கள் இங்கு வாழ்வதற்கு வரவில்லை, இந்த மாநிலத்தை ஆள்வதற்கு வருகின்றோம் என்று சொன்னால் அவன் விட்டுருவானா நம்மள? ஆனால் கடல் கடந்து வந்து வாணிபம் செய்ய வந்து, உழைக்க வந்து, இந்த நாட்டை கட்டி அமைக்க வந்து, சிங்கப்பூரை உருவாக்க வந்து, மலேசியாவை உருவாக்கி, இந்தோனேஷியாவை உருவாக்கி, கங்கை முதல் கடார வரை ஆட்சி செய்த என் முப்பாட்டம் ராஜராஜ சோழனின் ரத்தத்தின் உறவுகள் மலேசியா உறவுகள் என்பதை ஒவ்வொரு இளைய தலைமுறையின் உள்ளத்திலும் அவருடைய ரத்த நாணங்களிலும் இதயபூர்வமாக வெளிவருவதற்கான வாய்ப்பை இது போன்ற அமைச்சர்களின் பேச்சு தன்னம்பிக்கை உணர்வை ஊட்ட வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். ஆம், நாம் உழைக்க வந்தவர்கள் அல்ல, பிழைக்க வந்தவர்கள் அல்ல, நாம் ஏதலிகள் அல்ல. நாம் தெற்காசியாவை முதவது கட்டி ஆண்ட ராஜராஜ ராஜேந்திர சோழனின் வாரிசுகள் என்பதை மலேசியாவில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு மாநாட்டிலும் பன்னெடுங்காலமாக 3 தலைமுறை, 4 தலைமுறை, 5 தலைமுறையாக இந்த மண்ணில் வாழ்கின்ற எமது உறவுகள் தங்கள் பண்பாட்டு விடயங்களோடு, நாகரிக கலை கலாச்சார தொன்மையோடு, வணிகத்தோடு இன்றைக்கு தோள் கொடுத்து தோள் கொடுத்து நின்று சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க அண்ணன் ரமேஷை பத்தி நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொல்லுகின்ற போது. இங்கே ஒருவர் அமர்ந்திருக்கிறார் அண்ணன், அவரை பத்தி நம்ம அமைச்சர் சொன்னார் மிகச்சிறந்த பேச்சாளர்னு. அவர் ஆனா ஆங்கில வழியில படிச்சாரா என்னன்னு தெரியல, ஆனா தமிழ் படிக்காமையே உங்கள் அனைவரை விட மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர் என்று சொன்னார். அந்த மாதிரி தான் என்னுடைய அடுத்த தலைமுறை இருக்கணும் அப்படின்னு நாங்க விரும்புறோம். காரணம், இங்க கூட பேசும்போது அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் குறிப்பிட்டார்கள், மலேசிய மண்ணில் வாழ்கின்ற லட்சக்கணக்கான என் தொப்புள் கொடி உறவுகளே, உங்களை மன்றாடி நாங்கள் கேட்கிறோம், இது போன்ற நிகழ்வுகளில் உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், உங்கள் பிள்ளை செல்வங்களோடு வாருங்கள், உங்கள் இளைய தலைமுறையோடு வாருங்கள். தமிழன் நாம 160 நாடுகள்ல வாழ்றோம், ஆனா நமக்கென்று ஒரு நாடு இல்லை. நமக்கென்று ஒரு நாடை கட்டி அமைப்பிற்கு போராடிய போராளிகள் இயக்கம் இன்றைக்கு உலகத்தின் துணை கொண்டு அழிக்கப்பட்டு அந்த விடுதலை போராட்ட வரலாறு மௌனிக்கப்பட்டிருக்கிறது. மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா உள்ளிட்ட இந்த கடல் சார்ந்த தீவுகளில் வாழ்கின்ற அனைத்து உறவுகளும், உலகத்தின் பெரும்பகுதி நாடுகளில் வாழ்கின்ற எமது ஈழத்து உறவுகளும் நாம் சமமாக ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அந்த ஈழத்து உறவுகள் அவர்கள் அந்த மண்ணில் நடந்தேறிய மிகப்பெரிய போருக்கு முகம் கொடுத்து தன் தாயின் முன் மகள் கற்பழிக்கப்பட்டு, மகன் முன் தாய் கற்பழிக்கப்பட்டு, துண்டு துண்டுகளாக உடல்கள் வெட்டி வீசப்பட்டு, பெண்களின் மார்புகளை அறுத்து தமிழன் கறி விற்கப்படும் என்று வீதிகளில் வித்தபோது என் பெண்களின் கருவில் இருந்த குழந்தையை ஆயுதம் துப்பாக்கி கொண்டு கீறி எடுத்து ராணுவ சூசாக்ஸ்கால்களாய் மிரித்த போதும் கூட அவர்கள் உலக பூமி பந்தில் எங்கு வாழ்ந்தாலும் நான் தமிழண்டா என்கிற உணர்வோடு வாழ்கிறார்கள். அந்த பண்பாட்டு விடயங்களை, கலாச்சார விடயங்களை, நாகரிகங்களை, தொன்மையை, வரலாற்றை, வீரத்தை நாளைய தலைமுறைக்கு கடத்தி செல்வதில், அவர்களுக்கு கையளிப்பதில் எம் ஈழ தொப்புள் கொடி உறவு மிக சரியாக இருக்கிறார்கள். ஆனால் சமகாலத்தில் அல்லது சில ஆண்டு, 100 ஆண்டுகள், 50 ஆண்டு, 60 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது 10 ஆண்டுகளில் நான் கூட பெட்னாவிலே நடைபெற்ற அமெரிக்காவின் நடைபெற்ற அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டேன். அங்கு ஒரு 20 ஆண்டு 25 ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் தாய்மண் தமிழர் நிலத்திலிருந்து அமெரிக்கா நாட்டிற்கு வேலை நிமித்தமாக சென்ற என் உறவுகள், என் சகோதரர்கள், என் சகோதரிகளுக்கு தமிழ் பேசுவதை மறந்து விடுகிறார்கள். தமிழை குறித்தான புரிதல் இல்லை, இந்த இனத்தின் பெருமிதம் இல்லை, இந்த இனத்தின் வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக இல்லை. அவர்கள் ஏதோ ஒரு நுகர்வு கலாச்சாரத்தை நோக்கி, ஒரு மேல்நாட்டு கலாச்சாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை என் மலேசியா, சிங்கப்பூர் போன்று அடர்த்தியாக வாழ்கின்ற என் உறவுகளின் அடுத்த தலைமுறைக்கும் அந்த பாதிப்பு வந்துவிடாத வண்ணம் பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை நான் முன்வைக்கிறேன். உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக அங்கு களத்தில் நின்று எமது மக்களோடு மக்களாக போராட்ட களத்தையே என் முழுநேர அரசியல் பணியாக இருக்கிற நான் தமிழீழ விடுதலையும் தமிழர்தம் உரிமையும் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு விடயங்களையும் கலாச்சார நாகரிக தொன்மையும் எம் இனம் கொண்ட பெருமிதத்தோடு நாளைய தலைமுறை இந்த உலக பூமி பந்தில் எங்கு பார்த்தாலும் வாழ வேண்டும். இன்றைக்கு கோகிலில் ஒரு சுந்தர் பிச்சை இருக்கலாம். இப்போது கூட என் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருப்பூரிலே ஒரு தென் மாவட்டத்தில் பிறந்த தூத்துக்குடி மண்ணில் பிறந்த ஒரு ஆனந்தன் என்கிற ஒரு இளைஞன் மீண்டும் ஒரு அப்துல் கலாமாக உருவாகி கொண்டு வருகிறார். இங்கே கூட டாக்டர் ராஜகுமார் என்று நம்முடைய SRM கல்லூரியிலே ஒரு பேராசிரியராக இருக்கின்றவர் இன்றைக்கு பங்கு சந்தைகளை குறித்து எண்ணற்ற தகவல்களோடு இளைய தலைமுறைக்கான ஒரு பயிற்றுனராக மாறி வருகிறார். இன்றைக்கு நம் தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறையிடம் இல்லாத அறிவு, ஆற்றல், திறமை இன்றைக்கு உலகத்தில் எந்த இனத்திற்கும், எந்த அறிவு கொண்ட இனத்திற்கும் சமமானவராக சூழலில் உருவாகி வருகிறார். இங்கே இருக்கின்ற அண்ணன் VAT வேந்தர் அவர்கள், அவருடைய அன்பு மகன், இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற லட்சக்கணக்கான மாணவர்கள் அவருடைய கல்விக்கூடங்களில் படிக்கிறார்கள். அதில் நம்மை விட வளர்ந்த மிகப்பெரிய வல்லரசு நாடுகள் பிள்ளைகள் கூட சிறந்த கல்விக்கு தமிழ்நாடு என்று தேடி வருகிற வாய்ப்பை எங்கள் தாய்மண் தமிழ்மண் உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு கல்வியில் இந்தியாவில் தெற்காசியாவில் மிகப்பெரிய மருத்துவ நகரமாக இந்தியாவில் பிறிதொரு மாநிலத்தில் இல்லை, 38 மாநிலங்களில் 38 மாவட்டங்களில் 36 அரசு மெடிக்கல் காலேஜுக்கு கொண்ட ஒரே மாநிலம் உங்கள் தாய்மொழி தமிழாக கொண்ட உங்கள் தாய் நிலம் தமிழ்நாடு என்பதிலே நாம் பெருமை கொள்வோம்.
ஆனா எல்லா வளங்களிலும் ஒரு தனித்து சிங்கப்பூரை போன்று மலேசியா போன்று வாழ்வதற்கு வாய்ப்புள்ள இந்திய தேசத்தில் இருக்கிற தமிழ்நாடு, நாம் இந்திய ஒன்றிய அரசின் இறையாண்மைக்கு உட்பட்டு நாம் அனைவரும் இந்தியர்கள் என்கிற உணர்வோடு வாழ்கிற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ் சமூகம் இன்றைக்கு பல்வேறு உரிமைகளை பெற்றிருந்தாலும் கூட எனக்கெல்லாம் ஒரு ஆசை, அது என்ன அப்படின்னா, உலக அரங்கில தமிழனுக்கென்று ஒரு நாடு, அந்த தமிழனுக்கென்ற நாட்டுக்கென்று ஒரு தேசிய கொடி, ஒரு தமிழன் உலகலங்கில் ஒரு நாட்டின் பிரதமராக, ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக தனி நாடோடு அவன் வாழ்வதற்கான வாய்ப்பும் சூழலும் விரைவில் உருவாக வேண்டும். அது ஜனநாயகத்தோடு. விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் மலேசியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் போல் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய ஒற்றை ஆசை ஒரு ஜனநாயக வழியில் ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக ஒரு தெற்கு சூடான் போன்று, ஒரு கிழக்கு தைமூர் போன்று ஏனைய உலகத்தின் பல்வேறு நாடுகள் உருவாகி இருக்கிறது. அதுபோன்று அந்த பன்னெடும் காலமாக ஒரு 70 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் 1948 தொடங்கி இன்று வரையில் அந்த தமிழர் தேசிய இனம், தாய் இனம், அந்த நாட்டுக்கு சொந்த இனம் இன்னும் அகதி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பாலியல் வல்லுருக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் காணி உரிமை இழந்தவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சக மனிதனாக அந்த மண்ணில் நடத்தப்படாத அவலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் இனத்தில் பிறந்த நம்முடைய இரத்த உறவான தொப்புள் கொடி ஈழ உறவுகளுக்கு மலேசிய நாட்டில் இருக்கிற அண்ணன் சாமிநாதன் போன்றவர்கள் இது போன்ற முதலமைச்சரோடு துணை முதலமைச்சரோடு இன்றைக்கு இன்னும் இந்த மாநிலத்திற்கான மேயர்களை எல்லாம் எம் உறவுகள் பெற்றிருக்கிறார்களே. இந்த அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நாட்டுடைய பிரதமர்களோடு ஏனைய அண்டை நாட்டு பிரதமர்களோடு ஒரு புற அரசியல் அழுத்தத்தை தமிழ் மக்களாகிய நாம், உலகத்தில் 12 கோடிக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் இருக்கிறோம். இத்தனை தமிழ் மக்களும் ஒரு குடையின் கீழ் ஒன்றாக திரண்டு அந்த பாதிக்கு உள்ளான பாதிக்கப்படுகின்ற 1983 ஜூலை இனக்கலவரத்தில் தொடங்கி இன்று வரையிலும் என் பெண்கள் பாலியல் வல்லூருக்கு சித்திரவதைக்கு உள்ளாகிறார். உலகத்தின் தலைச்சிறந்த நம்முடைய யாழ் பல்கலைக்கழகம், செஞ்சோலைகள், இன்றைக்கு பள்ளி கல்வி மருத்துவமனைகள் எங்கும் குண்டு மழை பொழிந்து எதிருடைய இலக்குக்கு இலக்காகி செத்து மடிந்த அந்த இனத்திற்கு ஒரு மறுவாழ்வு தருவதற்கு மலேசிய மண்ணில் இருக்கின்ற வளர்ந்து வருகின்ற தொழிலதிபர்கள், அரசியலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் போன்றவர்கள் அரசியல் ரீதியான அந்த முயற்சிகளையும் எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை உலகம் முழுவதும் வாழ்கின்ற 12 கோடி தாய் தமிழ் மக்களின் ஒற்றை வேண்டுகோளாக இந்த அவைக்கு கைகூப்பி நான் முன்வைக்கிறேன். முடிந்த அளவுக்கு அதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்வோம். இன்றைக்கு உலகம் ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக அவர்களுக்கான அரசை கட்டமைப்பிற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் உலகத்தில் தமிழர்கள் எல்லா துறைகளிலும் மிகப்பெரியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்களுக்கு இழக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை கூட நாம் இவ்வளவு பேர் இந்த பூமி பண்ணில் வாழ்ந்தும் கூட பெற்றுத்தர முடியாமல் இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வோடும் நாம் சற்று இதை குறித்து சிந்திக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைத்து, நான் தமிழர் வாழ்வுரிமைக்காக கட்சி நடத்துகிறேன். ஆனா இந்த மாநாட்டு அரங்கம் அவர் அண்ணன் ஈஸ்வரன் சொன்னார், அண்ணன் செல்வகுமார் இதை தொடங்கும் போது ஒரு 50 பேர், 100 பேர், 200 பேர், 300 பேர், 500 பேர் ஆகி இன்னைக்கு 1000 பேரா கூட வளர்ந்து இருக்கிறது. இது பத்தாது. இங்க எங்க அண்ணன்லாம் எம்எல்ஏக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு தொகுதியிலிருந்து எம்எல்ஏக்கள், உங்க உங்க குடும்பத்தாரை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு 100 100 இளைய தலைமுறையை கொண்டு வந்து அந்த இளைய தலைமுறைக்கு நாம் நம்முடைய ஒவ்வொரு தமிழனுக்கும் நமக்குள் ஒரு பெருமிதம். நாம் இந்த இனத்துல பிறந்தோம், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி அப்படின்னு சொல்றோம். எல்லா துறைகளிலும் நம்ம முன்னோர்கள் கட்டி வைத்த கல்லணை, நம்முடைய தஞ்சை பெரிய கோயில், நம்முடைய கீழடி, இப்படி வரலாற்று பெருமை கொண்ட இந்த இனத்தின் நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை பெருமைக்குரியது. அதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டியது, கற்றுத்தர வேண்டியது இங்க முன்னெத்தி ஏர்களாக இருக்கின்ற நம்முடைய தலைவர்களுடைய பெரும் பொறுப்பு. அதை நாம் இளைய தலைமுறைக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டு இங்கு இந்த நூற்றுக்கணக்கிலே நம்முடைய உறவுகளை வரவழைத்து தொடர்ச்சியாக இது போன்ற முன்னெடுப்புகளை செய்து வருகின்ற மலேசியாவில் இருக்கிற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், வளர்ந்து வரும் தொழிலதிபர்களுக்கும், 86 வயதிலும் எங்களை இளைஞர் போல் இன்றைக்கு நடந்து கொண்டு, இன்னைக்கு அண்ணன் விஸ்வநாவுடைய பேச்சை கேட்டிருப்பீங்க நீங்க, எவ்வளவு ஒரு அறிவார்ந்த ஆக்கப்பூர்வமான பேச்சு. இந்த வயசுல நேற்றுக்கு நானும் என்னுடைய நண்பன் இளமாறன், நம்முடைய சதீஷ் போன்றவர்கள் விமானத்தில் வரும்போது ஒரு 3.5 மணி நேரம் பயணம் செஞ்சு வர முடியல. இந்த வயசுல 50 வயசை கிராஸ் பண்ணும்போது 86 வயதிலும் உலகத்தில் எங்கு தமிழுக்கென்று மாநாடு என்றாலும், கருத்தரங்கம் என்றாலும், பல்கலைக்கழகத்தில் அமெரிக்கா யூனிவர்சிட்டியிலே தனி இருக்க வேண்டும் என்றாலும் தன் உழைத்து சம்பாதித்த நிதியும் தந்து அந்த கூட்டத்திலும் தானும் ஒருவனாக கலந்து கொள்கின்ற உங்களை போன்ற நல்ல உள்ளங்கள் இந்த மண்ணில் பெருக வேண்டும். அண்ணன் நம்முடைய திருவண்ணாமலை மண்ணில் பிறந்த, எங்க வடார்காடு தென்னார்காடு மாவட்டத்துடைய அந்த மலையோர மண்ணில் பிறந்து 3 தேசிய இனங்களுடைய பிரதிகளை வைத்துக் கொண்டு நான் தமிழண்டா, நான் எங்க கூலியா வரல, உழைக்க வரல, வேலை செய்ய வரல, மற்றவங்களுக்கு சால்ரா போட வரல, ஆனா நானும் இந்த மண்ணை ஆள்வதற்காகத்தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம், ஆள்வோம், ஆண்டு கொண்டு இருக்கிறோம் என்கிற அந்த உணர்ச்சி தமிழன் உணர்விலிருந்து வருகின்ற வார்த்தைகள் அல்ல, உள்ளத்திலிருந்து வருகிற வார்த்தைகள் அல்ல. இது இயற்கையாகவே இந்த தமிழ் இனத்தின் ஜீனுக்குரியது. அதை அதே உணர்வோடு இங்கு நீங்கள் இருக்கிறீர்கள் இத்தனை ஆண்டுகள் கடந்தும் என்பதிலே உண்மையிலேயே அடுத்த இளைய தலைமுறை ஆகிய எங்களை போன்ற அரசியல்வாதிகள் இதிலிருந்து தான் நாங்கள் உத்வேகம் பெறுகிறோம், உணர்ச்சி பெறுகிறோம். உலகத்தின் தென்னாப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், மலேசியா போன்ற அனைத்து நாடுகளிலும் தமிழ், தமிழ் மாநாடு, தமிழ் ஒருங்கிணைப்பு என்றாலே முதலாளாக நான் அழையா விருந்தாளியாக கூட செல்வேன். அந்த அளவுக்கு நான் என்னுடைய தாய்மொழியை நேசிக்கிறேன், என் தாய் மண்ணை நேசிக்கிறேன். என் தாய்மொழியும் என் தாய்மண்ணையும் உள்ளடங்கி உலகம் முழுவதும் வாழ்கின்ற என் தமிழர்கள் பிழைக்க போன இடங்களை பிரதமராக கூட இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்போது நம்முடைய அமைச்சருடைய கூற்றிலிருந்து நாங்கள் பிழைக்க போய் பிரதமராக இல்லை, நாங்கள் தெற்காசிய ஆண்ட இனம், மீண்டும் 21ஆம் நூற்றாண்டில் ஆள்வதற்கு பிறந்த இனம் ஆண்டு கொண்டிருக்கிறது என்கிற பெருமிதத்தோடு இந்த மண்ணில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து என்னுடைய தாய்மார்கள் தந்தைமார்களுக்கு ஒரு நன்றி. இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் எத்தனையோ பாப் இசை, வட இந்திய இசை, மேற்கத்திய கலாச்சாரம் இந்த சூழலில் நம் இளைய தலைமுறை கட்டுண்டு கிடக்கிற காலத்தில் அவர்களுக்கான சிலம்பாட்டம், அவர்களுக்கான ஒயிலாட்டம், அவர்களுக்கான மயிலாட்டம், அவர்களுக்கான பாரம்பரிய பரத கலை, தமிழர் கலையையும் கற்றுத்தந்து இந்த மேடைகளிலே நிகழ்வை நடத்துவதற்கு அந்த தாய்களும் அவருடைய ஆசான்களும் பயிற்சியளித்து அவர்களை ஊக்கப்படுத்தி அனுப்பினாலும் சில குடும்பத்து தலைவிகள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். என் பிள்ளை சபையில் ஆடுறதா, எனக்கு கூச்சமா இருக்கும், எனக்கு அது வானா என்று ஒதுங்கிய காலத்தில் இல்லை இல்லை, இது நமக்கான நாகரிகம், நமக்கான பண்பாடு, நமக்கான கலாச்சாரம் என்கிற உணர்வை ஊட்டி குடும்பத்தோடு வந்து மேடையில் முதலமைச்சர் கரங்களால் பரிசுகளை பெற்று அந்த பிள்ளை செல்வங்களை இது போன்ற நிகழ்வுகளுக்கு ஊக்குவிக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து மலேசிய மக்களுக்கும் உலகத்தின் பிரிதொரு நாடுகளிலிருந்து வருகின்றிருக்கின்ற அனைத்து என் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற உங்கள் தாய் மண்ணிலிருந்து என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி உலக தமிழர்களின் ஒற்றை விழா, சாதி மத ஆச்சரியங்களை கடந்து கட்சி வேறுபாடுகளை கலந்து நாம் கொண்டாடுகிற தமிழர் திருநாள், உழவர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.